الحمد لله الحمد لله الواحد القهار الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله وقال نبينا صلى الله عليه وسلم من صلى صلاتنا واستقبل قبلتنا وأكل ذبيحتنا فذلك المسلم எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ்வனையே சாரும் சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முகமது நபி சல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் தாபிகள் தபாய தாபிகள் குறிப்பாக அந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக உன்னமே வருகை தந்த அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள் நம் உற்றார் உறவினர்கள் நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக ஆமீன் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தொழுகையின் முறைகளை பற்றி நாம் பேசி வருகிறோம் அதிலும் குறிப்பாக தொழுகைக்கு முன் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்களை பேசி வருகிறோம் தொழுகைக்கு முன் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியங்களில் ஒன்று திபலாவை முன்னோக்குவது திபலாவை முன்னோக்கி தொழுக வேண்டும் என்று ஒற்றை வரியிலே இந்த விஷயத்தை கடந்தும் விடலாம் ஒரு மணி நேரத்திற்கு இந்த விஷயத்தை பேசவும் செய்யலாம் காரணம் அவ்வளவு ஆழமான விஷயங்களை கருத்துகளை கொண்டது கிபலாவை முன்னோக்குவது என்பது கணேதற்குரியவர்களே கிபலா என்றால் முன்னோக்கும் இடம் என்பது அதனுடைய பொருள் அப்படி அப்படின்றால் முன்னோக்கும் இடம் நாம் காபாவை முன்னோக்குவதால் காபா நம்முடைய கிபலா காபா என்பது நம்முடைய முன்னோக்கும் இடமாக முஸ்லிம்களுடைய கிபலாவாக முஸ்லிம்கள் முன்னோக்கும் இடமாக காபா இருக்கிறது என்பது அதனுடைய பொருள் கணியத்திற்குரியவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேராஜுடைய இரவிலே தொழுகை கடமையாக்கப்படுகிறது தொழுகை கடமையாக்கப்பட்ட அந்த இரவிற்கு பிறகு இரண்டு நாட்கள் ஜிப்ரீ அலி வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையுடைய எல்லா முறைகளையும் தொழுகையுடைய எல்லா நேரங்களையும் ரசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீ அலிசலாம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்த காலம் வரை நபிகலால் காபாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள் எப்பொழுது நபிகளார் ஹெஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்து சேர்ந்தார்களோ அல்லாஹு தாலா பைத்துல் முக்கத்தசை முன்னோக்கி தொழுமாறு கட்டளையிடுகிறான் பைத்துல் முக்கத்தசை ஏன் முன்னோக்கி தொழுமாறு நபிகளாருக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பெரும்பாலான முஃபஸர்கள் மதினாவை விரிவுரையாளர்கள் யூதர்கள் மதினாவை சுற்றி அதிகமான யூதர்கள் இருந்த காரணத்தினாலும் யூதர்கள் பலஸ்தீனிலே உள்ள பைத்துல் முக்கதசை முன்னோக்கி தொழுந்து கொண்டிருந்ததாலும் அவர்களுடைய கிபலாவாக பைத்துல் முகதஸ் இருந்தது அவர்களோடு இணைந்து இவைகளை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும் அவர்களுக்கு அது நெருக்கமாகிவிடும் என்கின்ற காரணத்தினால அல்லாஹு முக்கத்தசை நோக்கி தொழுமாறு மதினாவிற்கு சென்ற ஆரம்பத்திலே நபிகளாருக்கு அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான் கணேசர் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய கட்டளை நபிகளார் உடனடியாக செயல்படுத்தி நோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள் ஆனால் நபி சொல்லம் அவர்களுடைய உள்ளமெல்லாம் முன்னோக்கி தொழ வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது

என்னுடைய கிபிலாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருக்கிறீர்கள் மற்ற எல்லா விஷயத்திலையும் எங்களுக்கு மாறு செய்கிறீர்கள் ஆனால் எங்களுக்கு கிபிலாவை மட்டும் முன்னோக்கி தொழுகிறீர்கள் என்று கேட்டுக் கொண்டிருந்தார் நபிசல்லா ஹுலைவு செல்லம் அவர்கள் ஆச்சாமையினால் தாங்க முடியாமல் ஜெபிர அலி இஸ்லாம் கேட்டார்கள் ஜெபிரையில அல்லாஹு தாலா இந்த யூதர்களுடைய கிபிலாவை விட்டும் நம்மை திருப்பிவிட மாட்டானா என்று கேட்டார் ஜெபிர் அலி அவர்கள் பதில் சொன்னார்கள் ஆனா அப்துன் நான் ஒரு அடிமை அல்லாஹ் என்ன சொல்லுகிறானோ அதை செய்வேன் அவ்வளவுதான் அல்லாஹ் சொன்னதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன் நீங்கள் அல்லாஹ்விடத்திலேயே கேளுங்கள் ஃபதுடன் பாஹ அல்லாஹவிடத்திலே கேள்வ சல் கேளுங்கள் அல்லாஹ் மாற்றத்தை தருவான் விசல் அல்லாஹ் ஹரிவிருசிரம் அவர்கள் அல்லாவிடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் வானத்தின் பக்கம் முகத்தை திரும்பி வைத்துக்கொண்டே இருப்பார்கள் அல்லாவிடமிருந்து எப்பொழுதாவது காபாவின் பக்கம் திரும்பி விடுங்கள் என்கின்ற உத்தரவு வந்துவிடுமா என்றதும் வானத்தை நோக்கி முகத்தை பார்த்துக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது கண்ணியத்தில் ஒரு கள ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இருந்த உம்முல் பஷர் என்பவர்களுடைய வீட்டிற்கு அவர்களை சந்திப்பதற்காக சென்றார்கள் அங்கு அவர்களுக்கு மதிய உணவு தயார் செய்யப்பட்டது லுகஹுரியது தொழுகை நேரம் வந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி லுகருக்காக தக்பீர் கட்டி இரண்டு ரக்கஅத்துகள் தொழார்கள் அல்லாஹ் تعالی ஆயத்தை இறக்கி வைத்தான் கதி நரா தக்ல்லுப உம்முடைய முகம் வானந்திருப்ப திரும்பி கொண்டிருந்ததை இருக்கீங்களே நூல் என்ன கிபிலத்தன் தருவதாக நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த கிபலாவின் பக்கம் நாம் உண்மை திருப்பி விட்டோம் என்று அல்லாஹு தாலா கிபலா மாற்றத்திற்கான ஆயத்தை இறக்கி வைத்தான்

உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் பார்த்திருப்பார்கள் இது மஸ்ஜித் என்று சொல்லுவார்கள் அங்கு இருக்கும் பொழுதுதான் நபிகளாருக்கு கிபிலாவை மாற்றுகின்ற அந்த ஆயத் இறங்கி வந்தது கணேதற்குரியவர்களே அல்லாஹு முகத்தை நோக்கி தொழச் சொன்னான் நபிகளார் கபாவின் பக்கம் திரும்பி தொழ வேண்டும் என்கின்ற விருப்பம் இருந்தது நபிகளாருடைய விருப்பத்திற்கு இணங்க அல்லாஹு தாலா மீண்டும் கிபிலாவை மாற்றிவிட்டான் இதோடு காரியம் முடிந்து விடவில்லை இப்பொழுது இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி முஸ்லிம்களுக்கு சில சந்தேகங்கள் இருந்தது யூதர்கள் இதை பெரிய விஷயமாக மாற்றிவிட்டார்கள் அதை ஊதி பெரிதப்படுத்தி விட்டார்கள் அதை பிரச்சனையாக்கி விட்டார்கள் சில விஷயங்கள் சாதாரணமான விஷயங்களாக இருக்கும் அதை தனக்கு சாதகமாக வேண்டும் என்பதற்காக இன்னும் சொல்ல போனா அது நல்ல காரியமாகவும் இருக்கும் அவர்கள் அதை மாற்றி அதை ஒரு காரியத்தை கணியத்திற்குரிய எப்படி இன்றைய மத்திய அரசும் அதை சார்ந்தவர்களும் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ ஒன்றுமே இல்லாத விஷயமா இருக்கும் அதை ஊதி பெருசுபடுத்த இத்தனைக்கும் அவர்களுக்கு தேவையில்லாத ஒன்றாகவும் இருக்கும் உதாரணமாக இந்த முத்தலாக் ஒரு பிரச்சனை இருக்கு பாருங்க இது இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இதனால் என்ன தேவை இருக்கிறது அவர்களுக்கு இதன் மூலமாக என்ன பயன் இருக்கிறது என்ன பயன் இல்லாமல் இருக்கிறது முத்தலாக் பிரச்சனைங்கிறது வந்து முத்தலாக் என்பது இஸ்லாம் சம்பந்தப்பட்டது இஸ்லாமிய பெண்கள் சம்பந்தப்பட்டது இஸ்லாமிய பெண்கள் அதை ஆதரிக்கிறார்கள் புர்கா புறணும் ஆதரிக்கிறார்கள் அதே ஒரு பிரச்சனையாக இவர்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இருக்காது பிரச்சனையா கொண்டு வருவார்கள் அதை பெருசாக்குவார்கள் இப்படியான ஒரு காரியம் யூதர்களுடைய பழக்கம் அது அது அப்படியே வழி வழியாக இவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மாற்றமான ஒரு விஷயம் அல்ல கண்ணியத்திற்குரியவர்களை இப்பொழுது யூதர்கள் இதை பெரிதப்படுத்துகிறார்கள் முஸ்லிம்களுக்கு சில சந்தேகங்கள் இருந்தது என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னா இப்ப கிபலா மாறிடுச்சு இப்ப இதற்கு முன்னால் நாம் பைத்து நோக்கி தொழுது கொண்டிருந்தோமே அந்த தொழுகையுடைய நிலைமைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு அதே மாதிரி இந்த மாற்றி நாம நமக்கு கிபிலா மாறாமலே மௌத்தாகி விட்டார்களே பைத்துல் முகதை நோக்கி தொழுதே மரணித்து விட்டார்களே அவர்களுடைய நிலை என்ன அல்லாஹு தலா ஆயத்தை சுருக்கமா இறக்கி வைத்தான் உங்களுடைய ஒரு வீணாக்க மாட்டான் உங்களுடைய அடிப்படையில நீங்கள் அமல் செய்தீர்களோ அந்த நம்பிக்கை அந்த அமல்களை ஒரு வீணாக்க மாட்டான் என்று இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹு தலா பதில் சொல்லிட்டான் ஆனா அந்த யூதர்கள் எப்படி காக்கிபிள அவ நீங்க மாத்தலாம் எப்படி நீங்க ஏன் ஏன் மாத்தினீங்க எப்படி மாத்தினீங்க அது ஒரு நபி இஷ்டத்துக்கு செயல்படுவாரா இஷ்டத்துக்கு கிபிலா முன்னோக்குவார் அப்புறம் பைத்துல் முகதசம் முன்னோக்குவார் இஷ்டத்துக்கு மாத்தி கிபிலாவை முன்னோக்குவார் எதுனா நபிக்கு அழகா என்பது போன்ற விஷயங்களை எதை இஸ்லாமியர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்களோ அது மாதிரி அவைகளை பூதாகரமாக்கி அவர்களை பிரச்சனைகளாக்கி முஸ்லிம்களுக்கு மத்தியில பெரிய பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள் யூதர்கள் கணியத்திற்குரியவர்களே அல்ல இந்த இந்த விஷயத்தை முஸ்லிம்கள் மிக அழகாக கையாண்டார்கள் கோபப்படாம நிதானமாக பல விஷயங்களை எடுத்து சொன்னார்கள் அல்லாஹு தாலா அதற்கு தகுந்தது போன்று ஆயற்றுகளை இறக்கி வைத்தான் யூதர்களுக்கு அல்லாஹு தாலா சில இடங்களில நறுக்கு தெரிச்ச மாதிரி பதில் சொல்லுவான் சில இடங்களிலே எல்லாம் மிக கோபமாக பதில் சொல்லுவான் அப்படியான இடங்கள் இந்த கபிலா சம்பந்தமான இடங்கள் சோத்து பஹராவினுடைய நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நூத்தி ஐம்பதாவது வசனம் வரை இரண்டாவது ஜுசு ஆரம்பமாகிறது அல்லவா ஸய்ய கூலு சுஃபஹா உமினன்னாசி மாவல்லாஹும் அப்படிங்கிறதே இது சம்பந்தமாக இறங்கிய வசனம்தான் எல்லாம் எப்படி சொல்லுகிறான் பாருங்கள் சயகூலு கூலு மடையர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாம் எவ்வளோ ஒரு காட்டமான எவ்வளோ ஒரு தடிப்பமான வார்த்தையை பயன்படுத்துகிறான் சயகூலு கூலு சுஃபஹா உமினன்னாஸ் மனிதர்கள் என்று மடையர்கள் சொன்னார்கள் மாவல்லாஹுமன் துவல்ல திகி முல்ல தீ கானோ அலைகா ஏற்கனவே இருந்த கிபிலாவை மாற்றுவதற்கு இவர்களுக்கு என்ன வந்தது மடையை இவர்களுக்கு என்ன வந்தது கிபிலாவை மடையர்கள் சொல்லுகிறார்கள் நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் அல்லாவுக்கு கிடக்கும் மேற்கும் எல்லாம் தான் நீங்கள் எங்கு நோக்கினும் அல்லா இருக்கிறான் கிடையதர்கொருவர்களை இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹுத்தாலா ஆணித்தரமான அடிப்படையான ஒரு விஷயத்தை அல்லாகுத்தல்லா பதிவு செய்கிறான் நீங்கள் எங்கு நோக்கினும் அல்லாஹ் இருக்கிறான் நீங்க காபாவை முன்னோக்கி தொழுவுறதுனால அங்க அல்லாஹ் இருக்கிறான்னு அர்த்தம் அல்ல நீங்க காபாவை முன்னோக்கி தொழுவதால் அங்கே அல்லாஹ் இருக்கிறான் என்பது அர்த்தம் அல்ல ஏற்காகவே வைத்தல் முகதசை முன்னோக்கி தொழுகிறீர்கள் அங்க அல்லாஹ் இருந்தான் என்பது அர்த்தம் அல்ல அல்லாஹ எல்லா இடத்துலயும் இருக்கிறான் அல்லாஹ் என்ன விரும்புகிறான் என்றால் அவன் சொல்வதை நீ செய்வீங்களான்னு பார்க்கிறதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். நபிகளாருக்கு முழுமையாக கட்டுப்படுகிறீர்களா என்பதை பார்ப்பதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். அல்லாஹ்வே அழகாகவும் குர்ஆனில் சொல்லுவான். சயகூலுடைய அடுத்த திருவசனத்திலேயே அல்லாஹ் சொல்லுவான். லினஅலம அய்யத்தபியர் ரசூல மின் மய

அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை கட்டளையிடுகிறார்களோ அவைகளை நீங்கள் முறையாகச் செய்கிறீர்களா என்பதை பார்ப்பதுதான் அதனுடைய நோக்கமே இப்போ இந்த இந்த தெரிஞ்சு போயிருமா இல்லையா அல்லாஹ் ரசூலுக்கு யார் கட்டுப்படுகிறார்கள் அல்லாஹ் ரசூலுக்கு யார் கட்டுப்படவில்லை யார் அதை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்பது தெரிந்துவிடும் இல்லையா வினையத்திற்குரியவர்களேன் மேலும் அல்லாஹ் அல்லாஹ் இத்தனைக்கும் நீங்கள் எவ்வளவோ பெரிய ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்த்தாலும் நீங்க கிபிலாவை மாற்றியது சரிதான் அப்படிங்கிறதுக்கு நீங்க என்ன ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்த்தாலும் இதை யூதர்கள் கேட்க மாட்டார்கள் அது அவர்களுடைய பழக்கம் அத்தைதின் மாத்தவியோ நீங்க எவ்வளவோ ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்த்தாலும் மாத்தவியோ கிபிலத்த உங்களுக்கு கிபிலாவோ அவர்கள் பிந்துயர மாட்டார்கள் அல்ல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டா கிபிலத்தகம் நீங்களும் அவர்களை கபிலாவை ஒரு காலம் பின்துயர போறதும் இல்ல காபாவை பின்துயர வேண்டும் என்கின்ற சட்டம் முழுமையடைந்து விட்டது இனி பைத்துல் முக்கத்தை செய்யோ அவர்கள் விரும்புகிறார்கள் என்று நீங்கள் வேற ஏதாவது யோசித்தாலோ அது நடக்க போவது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் அணித்தரமா சொல்லிட்டான் இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் சொன்னா இந்த யூதர்களுக்கு நல்லா தெரியும் இது கிபிலா மாற்றம் என்பது மிகப்பெரிய விஷயம் நல்ல விஷயம் இதுல தவறு இல்லைங்கிறதும் தெரியும் ஆனாலும் அவர்கள் பிரச்சனை பண்ணுவார்கள் ஆனாலும் கொண்டு வருவாங்க ஏன்னா அது அவர்களுடைய பழக்கம் அதையும் தெளிவுபடுத்துகிறான் அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள் இது அல்லாவிடமிருந்து வந்தது இது உண்மையானது அப்படிங்கிறது நல்லா தெரியும் இருந்தாலும் அவர்கள் பிரச்சனை என்ன அவர்களுடைய நோக்கமே அப்படிங்கிறதையும் அல்லாஹத்தெல்லாம் சொல்றான் சொல்லி முடிச்சிட்டு அல்லா இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லுவான் வலி குள்ளியும் விஜஹ விஜஹத்துன்னு ஹூ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திசை இருக்கிறது ஃபஸ்டபிகுல் ஹைரால் அவரவர்கள் அந்த விஷயத்தில் முன்னோக்கி நன்மையை நாடி போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது வலி குள்ளியும் விஜஹத்துன்னு ஹுவமு வல்லீகா நீங்கள் அதை நோக்கி போயிட்டே இருங்க

அல்லாவுக்கு இவர்கள் வழிபடுகிறார்களா அப்படிங்கிறத பாக்குறது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் வழிபடுகிறார்களா அப்படிங்கறத பாக்குறது இரண்டாவது விஷயம் உடைய இறையியல் சட்டங்கள் அப்படிங்கிறது நுழை கொண்டு விட்டது இஸ்லாமுக்குன்னு சில சட்டங்கள் இருக்கிறது யூதர்களுக்கு சில சட்டங்கள் இருக்கிறது அது எதுல கிராஸ் ஆகாது அப்படிங்கிற உறுதிப்பாடும் உள்ளே நுழைந்து விட்டது

இப்ப கிபலாவை முன்னோக்குபவர் முஸ்லிம் என்று அறியப்படுகின்ற அளவுக்கு மிக பெரும் சட்டமாக இறைய சட்டமாக அது கொண்டு வரப்பட்டது மூன்றாவதாக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒரே திசையை முன்னோக்குவதின் மூலமாக ஒரே கபாவை முன்னோக்குவதின் மூலமாக ஒற்றுமை உணர்வை அல்லாஹு தலா கொண்டு வந்தார் இணையத்திற்குரியவர்களே நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் காபாவை முன்னோக்குகிறோமே தவிர காபாபினுடைய திசையை முன்னோக்குகிறோமே தவிர நாம் மேற்கு திசையை முன்னோக்கல எல்லாரும் உலகத்துல உள்ள எல்லாரும் மேற்க தான் முன்னோக்கணும்னு கிடையாது காபா எங்க இருக்கோ அந்த திசை இப்ப நமக்கு காபா மேற்கு திசையில இருக்கு அதனால நம்ம மேற்கு திசையை வணங்கும் மேற்கு திசையை நோக்கி எல்லாவே வணங்கி கொண்டு இருக்கிறோம் சார் என்ன வணங்கிக்கிட்டாங்கன்னு சொன்னா திசையை வணங்கும் துருக்கர்கள் பாரதியார் பாடி வச்சார் திசையை வணங்கும் துருக்கர்கள் அப்படின்னுட்டு விலங்காம நம்ம திசையை வணங்கல கபலாவை முன் நோக்கி காபாவை முன் நாம் தொழுது கொண்டு இருக்கிறோம் அல்லாஹுத்தல்லா எங்கும் இருக்கிறான் எல்லா இடத்திலும் இருக்கிறான் ஃபைன மா துவல்லூ ஃபசம் நீங்கள் எங்கு நோக்கினும் அல்லாஹ் அந்த இடம் முழுவதும் இருப்பான் தாலாவை வணங்குகின்ற விஷயத்திலே ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் ஒரே காபாவை முன்னோக்க வேண்டும் என்கின்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது இணையத்திற்குரியவர்களே நீங்கள் காபாவை எட்டு திக்கள் இருந்தும் காபாவை முன்னோக்குவார்கள் உலகத்தில் உள்ள எட்டு திக்கள் இருந்தும் காபாவை முன்னோக்குவார்கள் நீங்கள் காபாவை முன்னோக்குபவர்களே ஒருவன் இருந்த நீங்கள் கொண்டு வந்தால் ஒரு வளையமாக வந்து நிற்கும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரே திசையை நோக்கி காபாவை நோக்கி கிபிலாவை நோக்கி தொழுகணும் அப்படிங்கிற சட்டம் மட்டும் இல்லை என்றால் ஒரு வள்ளுவாசலுக்குள்ள வந்து ஆளாளுக்கு ஒரு திசையில தொழுதுகிட்டு இருப்பான் அது மிக சங்கடமாகவும் ஒற்றுமையை குலைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது ஆகிவிடும் என்பதற்காக காபாவை நோக்கி தொழக வேண்டும் கிபிலாவை நோக்கி தொழ வேண்டும் என்பதாக சட்டம் இயற்றப்பட்டதுக்குரியவர்களே காபாவை நோக்கி தொழ வேண்டும் என்பது நேரடியாக காபாவை நோக்கி மட்டுமல்ல காபாவினுடைய திசையை நோக்கி காபாவினுடைய மேல கீழே எல்லாமே கிபிலா தான் நீங்க வெறும் காபாவை நோக்கி மட்டும் தொழுகணும் சட்டம் கொண்டு ஒருத்தர் உச்சியில இருக்காரு நூத்தி பத்தாவது பில்டிங்ல இருக்காரு காபா காபா தரையில அவர் எப்படி தொழுவார் திசையை நோக்கி தொழுது கொள்ளலாம் அதே மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பள்ளிவாச இருக்கு அப்படின்னு சொன்ன சிங்கப்பூர்ல அண்டர் கிரவுண்ட்ல மூலானா முகமது அலி பள்ளிவாசன் அண்டர் கிரவுண்ட்ல பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்காங்க வெறும் பள்ளிவாசம் முழுவதுமாக அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு அப்ப அவர்களுக்கு எது காபா காபா நேரடியாக காபாவிடைய மேல் கீழ் எல்லா பகுதிகளும் கிபலா தான் இங்கு வேண்டும் எப்படி வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம் இணையத்திற்குரியவர்களை பள்ளிவாசல் கட்டுகின்ற பொழுது காபாவிடைய காபாவை கிபுலாவை சரியாக கணித்து முறையாக பள்ளிவாசல் கட்டிவிட வேண்டும் இணையத்திற்குரியவர்களை என்னென்று சொன்னால் கிபுலாவை முன்னோக்குவதென்பது ஷுரூத்து சலா தொழுகை கூடுவதற்கான நிபந்தனைகளில் ஒன்று தொழுது கொண்டு இருக்கின்ற பொழுது ஒருவர் வேண்டும் என்றே தன்னுடைய நெஞ்சை கிபிலாவிலிருந்து திருப்பி விடுவார் ஆனால் அவருடைய முறிஞ்சிடும் தொழுது கொண்டு இருக்கின்ற பொழுது நெஞ்ச வேண்டும் என்றே திருப்பி கிபிலாவை விட்டு அவருடைய தொழுகம் முறிஞ்சிடும் ஒருவர் கேலி செய்யும் விதமாக கேலி செய்யும் விதமாக காபாவை நோக்கி தொழாமல் வேறு பக்கமாக நின்று தொழுவாரே ஆனால் அவர் காசு என்று சொல்லுகிறார் கா கேள்வி பண்றாரு திபிலா உனக்குதான் தகுதி என்ன அவசியம் இருக்கு அல்லாதான் எல்லா பக்கம் இருக்கிறான் ஒருத்தர் மேற்கு பக்கமா இல்லாம கிழக்கு பக்கமா என்று சொல்லுகிறார் எக்ஸுரு ஏதாவது எழுதுறாங்க அவர் காவிராய் விடுகிறார் எழுதுகிறார் கிபிலா கிபிலா திசையை முன்னோக்குவது என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் கணையத்திற்குரியவர்களே சில சமயங்களிலே நிபந்தனைகளின் காரணமாக சில நிர்பந்தங்களின் காரணமாக சில நிபந்தனைகளோடு கிபிலாவை முன்னோக்காம இருக்கலாம் ஒருவருக்கு முடியல உடம்பு சரியில்லை அவரான கிபிலாவை முன்னோக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கார் அல்லது வாகனத்துல போறார் அவரான கிபிலாவை முன்னோக்கி தொழுக முடியாது அப்படிங்கிற பட்சத்துல பரல தொழுகையாக இருந்தால் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கிபிலா இந்த பக்கம் இருக்கும் அந்த பக்கம் ரெண்டு தப்பீர் கட்டிடணும் அதற்கு பிறகு வாகனம் வயது போகின்ற காரணத்தினால அவர் கிபிலாவை முன்னோக்கினாலும் பரவாயில்ல அவர் தொழுக கூடியும் கணியத்திற்குரியவர்களே உங்களுக்கு கிபிலா எங்கன்னு தெரியாத ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க இப்ப நீங்க தொழுகணும் இப்ப நீ என்ன செய்யணும் எந்த பக்கம் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் அங்க உள்ளவங்கள்ட்ட கேட்கணும் பள்ளிவாசல கிட்ட தெரிஞ்சு ஒரு அனுமானம் செய்யணும் சூரியனுடைய மேற்கு கிழக்கு உதிக்கிறது மறைகிறது இவைகளை வச்சு ஒரு அனுமானம் செய்ய வேண்டும் இந்த அனுமானம்லாம் செஞ்சு ஒரு முடிவுக்கு வந்து நாம தொழுக ஆரம்பிச்சுட்டோம் தொழுக முடிச்சதுக்கு பிறகு தெரியுது நம்ம தப்பா கிபிலா முன்னோக்கி கிபிலா முன்னோக்காம தொழுதுட்டோம் இப்ப அவருடைய தொழுகை கூடிவிடும் ஆனா ஒருத்தர் ஆய்வே செய்யல எதுவுமே பண்ணல சும்மா இஷ்டத்துக்கு போனாரு தொழுதுட்டார் பிறகு தெரியுது இவர் வத்த கிபிலா முன்னோக்கி தொழுவன் தொழுக கூடாது

அந்த அப்ளிகேஷன் ஒவ்வொரு ஒரு முஸ்லிமுடைய மொபைல்கள்ல சில அப்ளிகேஷன் இருந்தே ஆகணும் அதுல ஒண்ணு இந்த ஆப் கிபிளாவை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த அதை எடுத்து இப்படி வச்சுட்டா கரெக்டா கிபிளா எந்த பக்கம் இருக்குன்னு காமிச்சிடும் அந்த பக்கம் முன்னோக்கி தொழுதுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது இப்ப இன்றைய காலகட்டத்தில் எனக்கு நான் தெரியாம கிபிளாவை முன்னோக்கி தெரியாம தொழுதுட்டேன் அப்படின்னு சொல்லுவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும் கணியத்திற்குரியவர்களே இது மட்டுமல்லாமல் சில சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபிளாவை முன்னோக்குவதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் தொழுகையில தான் கிபிலாவை முன்னுக்குவது கட்டாயம் மற்ற சமயங்களில அவைகள் சிறப்பிற்குரியது அப்படி விட்டுட்டா அது தப்பு இல்ல உதாரணமாக கபருல வைக்கிறோம் ஜனாசா வைக்க போகும்போது தலையை கிபிலாவின் பக்கம் திருப்பி வைக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு ரசூல்லாய் சிலா அலி சுமது சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் வேற வழியில தலை திரும்பவே இல்லை சில சமயங்கள் அப்படி ஸ்டெக்காய் நிக்குது அப்ப அதனால தவறான்னு கேட்டா தவறு இல்லை ஆனால் திருப்பி வைப்பது முகத்தை கிபிலாவின் திருப்பி வைப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல முறை அதே போல ஆடுகளை அறுக்கின்ற பொழுது இந்த முகத்தை கிபிலாவின் ஒரு சிறந்த முறை அதே போன்று ஒளி செய்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து ஒழு செய்வது திக்ரு செய்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து திக்ரு செய்வது குரான் ஓதுகின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து குரான் ஓதுவது இணையத்திற்குரியவர்களே இது மாதிரியான எந்த காரியங்கள் செய்தாலும் அவை கிபிலாவை முன்னோக்கி செய்வது என்பது ஒரு நன்மையான காரியம் ஆனா அதுதான் கிடையாது சில சமயத்துல என்ன ஆயுதுன்னு சொன்னா இந்த கல்யாண நிக்காக மதிரிஸ்ல நாம ஒரு சபை சபை இருக்கும் சபையை முன்னோக்கி மாப்பிள்ளையை உட்கார வச்சிருப்போம் அங்கிருந்து ஒருத்தர் வந்து நீங்க மாப்பிளையை கிபிலாவின் பக்கம் இருப்போங்க மாப்பிள்ளை என்ன செய்வாங்கன்னா சபைக்கு பின்புறத்தை காமிச்சு அப்படி திரும்பி உட்கார்ற மாதிரி ஆகி போயிரும் அட மாப்பிள்ளையுடைய நிக்காக பாக்குறதுக்கு வந்து மாப்பிள்ளைய பின்புறத்தை பாக்குறதுக்காக வந்து உட்கார்ந்து இருக்கும் அதை சொன்னாலும் சில சமயத்துல விளங்க மாட்டேன் தொழுகையில தாங்க பருது இது சபைய முன்னோக்கி உட்கார்றது ஒரு கண்ணியம் சிறப்பு இல்லையா சபைய முன்னோக்கி உட்கார்ந்து நிக்காக பட்ட போறோம் இதுல என்ன தப்பு இதுக்கு ரெண்டு சண்டை இதுக்கு ரெண்டு பிரச்சனை இணையதற்குரியவர்களே தொழுகையிலே தான் கிபிலாவை முன்னோக்கி இருப்பது என்பது கட்டாயமான ஒன்னு வாஜிபான ஒன்னு அதை தவிர மற்ற இடங்கள் எல்லாம் விரும்பத்தக்கது என்பதை ஞாபகத்திலே கொண்டு இணையத்திற்குரியவர்களே என்கின்ற அந்த ஒரு விஷயத்திலே இவ்வளவு விஷயங்களை நுணுக்கமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் இன்னும் தொழுகை சம்பந்தமான நிறைய வழக்கங்கள் இருக்கிறது வரக்கூடிய வாரங்களிலே பேசுவோம்